First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், மோடியோட விசிட் கோயம்புத்தூர். சார் என்ன கோயம்புத்தூர் வந்தார், பேசினார், போனார்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய ஒரு அழிவின் ஆரம்பமாக கூட இருக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார் எலெக்ஷன் பீகார் எலெக்ஷனில் என்ன நடந்ததுன்னு நாங்கள் களத்தில் நேரில் பார்த்தோம். மக்களுடைய பல்ஸ் எப்படி இருந்தது, இந்த மக்களை எப்படி இவர்கள் ஏமாற்றினார்கள், எந்த வழியிலெல்லாம் டார்கெட் போட்டு அந்த மக்களை நாசப்படுத்தி இன்னும் சாணி உருண்டை அள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அள்ள வைப்பாங்க. அதை நோக்கி தான் தமிழகத்தை இவர்கள் மத ரீதியாக நகர்த்தி வருகிறார்கள் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இது. ஸோ இப்போ வந்து மோடியோட ஸ்பீச்சு, மோடியோட வருகை யார் யார் சந்திச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா துரோகிகளும் அதை போய் சந்திச்சிருக்காங்க. எல்லா துரோகிகள் அப்படின்னா பதவிக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அவர்களில் இன்னொரு குரூப்பாக இருக்கக்கூடிய கோவையைச் சேர்ந்த வேலுமணி. வேலுமணிக்கெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவியில் இருக்கணும் அவ்வளோதான். ஆனால் பதவியில் இருந்தால் அந்த பகுதிக்கு நம்ம நல்லது செய்யலாம், நம்மளும் பணம் அடிக்கலாம், அது எல்லா அரசியல்வாதிக்கும் உள்ளது தான். ஆனாலும் அந்த பகுதி மக்களுக்கு நிறைய செய்ய செய்யக்கூடிய ஒரு நபராக அவரை பார்க்கலாம். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் மோடியை போய் சந்திப்பதற்கு அவருக்கும் அனுமதி தராங்க. ஏன்னா அவரையும் வைத்து துருப்புச்சீட்டாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு தெரியுது. அதற்கப்புறம் எந்த அரசியலில் ஒரு ஆகா வழி அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு நாலு பேர் கூட கட்சியில் இல்லாத ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி கே வாசன். அவங்க அப்பா ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு படைத்த ஒரு காங்கிரஸ் தலைவராக அகில இந்திய அளவில் இருந்தார். காமராஜருக்கு அடுத்து அகில இந்திய அளவில் செல்வாக்கு படைத்த ஒரு தலைவராக மூப்பனார் இருந்தார். ஆனால் அதை கருதை தெரிஞ்சு கட்டரம்பா கடைசியில் மாநில தலைவராக இருந்த ஜி கே வாசன் சில காரணங்களுக்காக, அதை நம்ம வெளியே சொல்ல வேண்டாம், அந்த கட்சியிலேருந்து வெளியேறினார். அதற்கப்புறம் அவங்க அப்பாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் காங்கிரஸுக்கும் எந்த பாலை குடித்து வளர்ந்தாரோ, எந்த காங்கிரஸ் பாலை குடித்து வளர்ந்தாரோ அதற்கே துரோகம் செய்யக்கூடிய தன் சுயநலத்திற்காக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் G K Vasan. G K Vasan மக்கள் மக்கள் மதிக்க மாட்டாங்க. ஜி கே வாசன் யாருன்னு தெரியாது, பக்கத்து வீட்டுக்காரன்னு கூட தெரியாது, விட்டுறலாம். இவரை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, எல்லாம் நடந்திருக்கு. பிஆர் பாண்டியன் ஒரு ஆள். இந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏன் அந்த ஆள் இந்த ஆளுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, பிஆர் பாண்டியனுக்கு முந்தா நாள் வரைக்கும் மரியாதை இருந்தது. ஒரு மனிதன் எந்த கட்சியில் வேணாலும் சேரலாம், அவர் எந்த இயக்கத்தில் வேணாலும் இருக்கலாம், அது அவரோட சொந்த விருப்பு விருப்பத்தை பொறுத்தது. விஷயமான் ஃபாலோ பண்ணலாம், ஏடிஎம்கேல இருக்கலாம், டிஎம்கேல இருக்கலாம், பிஜேபியில் இருக்கலாம், ஆர்எஸ்எஸ்ல இருக்கலாம், இந்து முன்னணியில் இருக்கலாம், முஸ்லீம் லீக்கில் இருக்கலாம். எது அது அவர்களுடைய விருப்பம், அவருடைய எதை சார்ந்தது, அதை நம்ம விமர்சனிக்க போகிறது இல்லை. அந்த தலைவர்களை அவர்கள் புகழ் பெற்று பேசலாம், அந்த கருத்துக்களை அவர்கள் சொல்லலாம், மக்கள் ஆதரிக்கும் ஆதரிக்காததும் வேறு விஷயம். ஆனால் தமிழக மக்களையும் தமிழர்களையும் கொண்டு ஒருத்தன் அடகு வைக்கிறான்னு வைங்க, அவனை ஒன்றை கவ்வை கொடுத்து ஒன்றில் அடிக்கணுமா வேண்டாமா? இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு இந்த நாட்டில் இல்லை, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துரோகங்களை இழைத்து அவர்களை அடியோடு ஒழித்து கட்டுவதற்கு திட்டம் போட்ட கட்சி பாஜக, மோடி. இதை நான் மீண்டும் உங்களுக்கு நினைவு கூர்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஃபுல்லாக விவசாய நிலம் இருக்குது, விவசாயிகள் இருக்காங்க. இந்த நிலத்தை பூரா காசை கொடுத்து யாராலையும் வாங்க முடியாது. ஆனால் இவர்கள் போட்ட சட்டம் என்ன? மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பு என்ன போட்டாங்க?
விதை நெல் இல்லை எந்த நெல்லாக நெல்லாக இருந்தாலும் புல்லாக இருந்தாலும் அதோட விதைகள் யார்கிட்ட வாங்கணும்? அம்பானிகிட்ட தான் வாங்கணும். அதற்கு அதிக அப்போ கிலோ நெ நெல்லை வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறான்னா அம்பானி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்குவார் அப்படின்னு சொல்லி அதோட தரம் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், இந்த நெல் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கடைசியில் பொக்கையாக போச்சுன்னா அது காசே தரமாட்டான். இப்படிலாம் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி என்ன பண்ணாங்கன்னா நாடு முழுவதும் காசை கொடுத்து விவசாய நிலத்தை கைப்பற்ற முடியாது, வாங்க முடியாததுனால விவசாயிகளே ஒட்டுமொத்தமாக நான் அம்பானி கொடுக்குற விதையை மட்டும்தான் நீ போடணும், விளைபொருள்களையும் அவர்களே வாங்கிக்கிடுவாங்க, அது என்ன பொருளாக இருந்தாலும் சரி அப்படின்னு ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினது இந்த கூமுட்டைங்களுக்கெல்லாம் அறிவிக்கே எட்டாத ஒரு சட்டம். அதை பிடித்து கொண்டு நம்முடைய பஞ்சாப் சகோதரர்கள் இவர்களை ஓட ஓட விரட்டு மோடி வந்து ஒரு சட்டத்தை தன் வாழ்நாள் வாபஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னா அது இந்த விவசாயிகளுக்கு எதிரான கொடூர சட்டம் தான். நாட்டில் உள்ள விவசாயிகளை பூராத்தையும் கொண்டு போய் அரசு சட்டமாக போட்டு அதை அம்பானிட்ட அடகு வைக்கக்கு சட்டம் போட்டு நிறைவேற்றின ஒரு சட்டத்தை தீர்த்து வச்சாங்க. ஏன்னா தீர்த்து வைத்து விவசாயிகளை பூரா ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு சட்டத்தை உலகத்திலேயே முதல் முறையாக கொண்டு வந்தது யார் அப்படின்னா மோடி. அவர்களே அடித்து ஓட ஓட விரட்ட விட்டது அந்த கட்சியை யார் அப்படின்னா பஞ்சாப் விவசாயிகள். அவர்கள் தான் இந்த நாட்டு தேச பக் பக்தர்கள். இந்த நாட்டில் உள்ள விவசாயிகளை பூராமே காப்பாற்றியது அவர்கள் தான். இவர்களுக்கெல்லாம் அந்த விஷயமே புரியாது. யாருக்கு? பிஆர் பாண்டியன் போன்ற கூமுட்டைகளுக்கெல்லாம் அந்த விஷயமே புரிஞ்சுதா புரியலையான்னு தெரில. அப்படி ஒரு போராட்டம் வருடக்கணக்கில் அவனா லூஸா பஞ்சாப்காரன் பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு ப பனியிலையும் வெயிலையும் வந்து டென்ட்டு போட்டு படுத்துட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் ஒரு வருஷம் போராடினது. ஆ நீங்களாம் சோறு திங்கிறீங்களா இல்லை உப்பு போட்டு வேறு எதுவும் திங்கிறீங்க, உப்பு போடாமல் வேறு எதுவும் திங்கிறீங்களான்னு தெரியல. பதவிக்காகவும் சொற்ப பணத்திற்காகவும் இந்த ஆள்லாம் விலை போயிட்டான். சரி, விலை போய் தொலை, அது வேறு விஷயம். நீ எக்கேடு கேட்டால் போ, சீட்டு வாங்கிக்க நின்றுக்கோ, அதை பற்றிலாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஜல்லிக்கட்டு பிரச்சனையை வந்து மோடி தான் தீர்த்து வச்சாருன்னு சொன்னியே, உனக்கெல்லாம் மான வெக்க ரோசம் இருக்கா? ஆ போய் இந்த கூட்டத்தில் அவர் பேசியிருக்காப்புல யார்? பிஆர் பாண்டியன். மானம் வெக்கம் ரோசம், ஒரு விவசாயி உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா, சோறு திங்கிறீங்களா, இல்லை வேறு எதுவும் திங்கிறீங்களா, வேறு எதுவும் மீன்ஸ் கஞ்சி கிஞ்சி குடிக்கிறீங்களான்னு கேட்குறேன். மோடி இருக்கக்கூடிய கூட்டத்தில் போய் விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பவர் மோடின்னு எப்படி உங்களால் சொல்ல முடியுது? நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அடகு வச்சுங்க, உங்கள் வீட்டை கொண்டு அடகு வைங்க, நாட்டை கொண்டு எதை வேணாலும் பண்ணி தொலைங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தமிழர்கள் போராடி மீட்டெடுத்த அந்த ஜல்லிக்கட்டை வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மோடி வந்து கொடுத்தான்றது இதுக்கு தான் உன்னைய போவான்னு சொல்கிறது. உனக்கு மரியாதை இல்லாமல் உன்னை பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, நீ எக்கேடு கேட்டால் போ, சீட்டு கேளு, கட்சியில் இரு, பிரச்சாரம் பண்ண, அது என்னத்தையே பண்ணி தொலை. தமிழர்கள் போராட்டத்தை நீ கொண்டு எதுக்கு மோடிட்டு அடகு வைக்கிற? யார் நீ, யார்? உடனே அவர் நெஞ்ச நக்கிறார். இவர் என்ன பேசுகிறாருன்னு உணர்வுபூர்வமாக அவருக்கு புரியுதா? யாருக்கு? மோடிக்கு. இவர் பேசுகிறது உணர்வுபூர்வமாக புரியுதா? அவர் உணர்வுபூர்வமாக புரியுதுல, அப்புறம் அதுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கவர்னர் அவருக்கு அனுப்பணுமா? கவர்னர் பெரிய அவர் தமிழ் புலி, அவர் கிழிச்சு மே மேய்ஞ்சிடுவார் பிரித்து.
அவர் டிரான்ஸ்லேட் பண்ணி இவருக்கு அனுப்பணுமா? பிஆர் பாண்டியன் பேசின உணர்வுபூர்வமாக அவர் புரிஞ்சுக்கிட்டாரா? ஆனால் தமிழ் அதை பேசுகிறத பார்த்துட்டு தமிழ் மொழி சின்ன பிள்ளையிலே நான் கற்றுக்கல, நீ சின்ன பிள்ளையில டீ கூட டீ வித்த ஒரு ஆளுக்கு எப்படி முதல்ல குஜராத்தியே தெரியாது, எழுத படிக்க தெரியாது, படிப்பறிவு இருக்கா இல்லையான்றதை பற்றிய வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கு போட்ட ஒரு நம்முடைய மோடிஜி அவர்கள் மீது வழக்கு போட்ட அவர்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்கான்னு வழக்கு போட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அடியோடு அழிச்சு விட்டீங்க சொல்லிவிட்டு இவர் தான் என்ன வடை, இதெல்லாம் பீகாரில் சுட வேண்டிய வடை இங்கே சுட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆபத்தானவர்கள், இவர்கள் க கால் பதிக்க தொடங்கி விட்டார்கள். நாற்பது நம்ம நேற்று போட்ட நாற்பத்தி ஓரு இடங்களை கைப்பற்றுவதற்கு எல்லா விதமான வேலையும் பணமும் கொடுப்பாங்க, பொட்டியும் மாற்றுவாங்க. ஏன்னா மைனாரிட்டி ஓட்டையும் காலி பண்ணிடுவாங்க எலெக்ஷன் கமிஷனை வச்சு. அதற்கப்புறம் வெளிநாட்டில் வெளி மாநிலத்திலிருந்து வேலைக்கு வந்தவர்களுக்கு ஓட்டையும் கொடுத்துருவாங்க. இந்த நாலு சிஸ்டத்துலேயும் நாற்பத்தோரு சீட்டை கைப்பற்றுவதற்கு அதில் முதல் பலி வந்து கோயம்புத்தூர். அதனால தான் இந்த மோடி அவர்கள் வந்து இங்கே வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காரு. இதுதான் ஆரம்பம். அடுத்த எலெக்ஷனுக்கு துவக்கம் இதுதான், நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. மோடியோட இந்த வருகை தான் துவக்கம். கோவை பெல்ட்டு, கோவை வடக்கு, தெற்கு, மே மேற்கு, கிழக்கு, சாரி தெற்கு, அதே மாதிரி திருப்பூர் ரெண்டு தொகுதி, ஈரோட்டில் ரெண்டு தொகுதி, கன்னியாகுமரியில் இது இது பூராமே வடநாட்டில் இருக்கக்கூடியவர்களை வாக்களிக்க வைத்து வெற்றி பெறுவதற்கான இடங்கள். அதை நேற்று நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அங்கே வெடி இப்போ ஏதோ பீகாரில் பே பாலும் தேனும் ஓர்னதை நம்ம நேரடியாக தோல் உரித்து காட்டினோம். அங்கே வந்து காசையும் கொடுத்து பெட்டியையும் மாற்றி எல்லா வேலையும் செஞ்சு நாற்பத்தி மூணு இடம் வந்தவர்கள் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். இந்த நிலைமை தான் தமிழ்நாட்டுக்கு இந்த எலெக்ஷனில் அடுத்த எலெக்ஷனில் கொண்டு வர போகிறாங்க. இந்த எலெக்ஷனில் கட்டாயம் பிஜேபி ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது தொகுதியை ஜெயிக்கிறதுக்கு எல்லா செட்டப்பும் பண்ணி முடித்தாச்சு. ஏன்னா ஸோ அதற்கான வேலையை துவங்கி இருக்கிறார்கள். இவர் மோடி பிரச்சாரம், மோடி வந்து இவர்களுக்கு பண்ணார் அவருக்கு பண்ணாருன்றக்காக மக்கள் ஓட்டு போட்டாங்கன்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸை காமிக்கிறதுக்காக தான் இன்னும் மோடி தேர்தலுக்குள் பத்து டைமுக்கு மேலே வருவார். அப்புறம் தேர்தல் பிரச்சார டயத்தில் ஒரு அஞ்சு டைம் வருவார். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் பண்ணி அப்படியும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, பெட்டியை மாற்றிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. பிஆர் பாண்டியன் போன்ற கைக்கூலிகளையும் இவர்களை வைத்துக்கொண்டு விவசாயிகளை ஒட்டு மொத்தமாக கொண்டு போய் அடகு வைக்கணும். விவசாயிகள்லாம் நிச்சயமாக அடகுக்கு போக மாட்டாங்க. கூட இருக்க ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வேணால் போவாங்க. பூரா சாயப்பட்ட கழிவை ஊற்றி கோவை மாவட்ட விவசாயத்தை நாசப்படுத்தினவன் தான் பச்சை துண்டு போட்டு வெள்ளை சட்டை போட்டு மாறு வேஷத்தில் அங்கே உட்காந்துருந்தாங்க. அது நம்ம பார்க்குறோம். ஸோ இவர்கள் நாச வேலையை தொடங்கி விட்டார்கள் என்பதை நீங்கள் சுதாரிப்பாக பார்த்து கொண்டிருங்கள். அடுத்து என்ன வேணாலும் நடக்கும். என்ன நடக்க போகுது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.